kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அலுவலகத்திற்கு vanathi srinivasan ISO தரச் சான்றிதழ் வாங்கியதை திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி கிண்டல் செய்துள்ளார். kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ vanathi srinivasan ISO தரச் சான்றிதழ் பெற்றது தொடர்பாக செய்துள்ள போஸ்டில், எனது kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகம் ISO சான்றிதழ் பெற்ற தமிழ்நாட்டின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் என்ற பெருமையை பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் நலனுக்காக தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிறார். குறைந்தபட்ச அரசு, அதிகபட்ச நிர்வாகம் என்பது பிரதமரின் தாரக மந்திரம். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் திரு JP Nadda ஆகியோரின் தலைமையில் கட்சியின் பணி கலாச்சாரத்தை மேம்படுத்தவும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் மக்களுக்கு சேவை செய்யவும் ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்காகவே நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பாஜகவுக்கு சொந்தமாக அலுவலகங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. 2011ஆம் ஆண்டு திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தபோது அவரது அலுவலகம் ISO தரச் சான்றிதழை பெற்றது. திறமையான வெளிப்படையான நிர்வாகத்தை வழங்குவதில் அன்றைய முதலமைச்சர் மோடியும் அவரது அலுவலகமும் காட்டிய அர்ப்பணிப்புக்கு கிடைத்த அங்கீகாரமே இந்த சான்றிதழ். சட்டமன்ற கடமைகள், தொகுதி பிரதிநிதித்துவம், கொள்கை செல்வாக்கு, சமூக ஈடுபாடு, வளர்ச்சிக்கான முயற்சிகள், மேற்பார்வை, நிதி ஒதுக்கீடு போன்ற பல்வேறு அம்சங்களில் எங்கள் தனிச்சிறப்பு வாய்ந்த தர மேலாண்மை அமைப்பை ISO சான்றிதழ் அங்கீகரிக்கிறது. kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு கிடைத்துள்ள ISO சான்றிதழ் மக்கள் சேவையில் எங்கள் குழுவின் முழுமையான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. kovai தெற்கு தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உயர்தர சேவைகளை வழங்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் செயல்பாடுகள், சேவைகளில் சர்வதேச தரத்தை கடைபிடிக்கிறோம். kovai தெற்கு தொகுதி அலுவலகத்துடனான அனைத்து தொடர்புகளிலும் மேம்பட்ட செயல்திறன், வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த சாதனையை மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர், துணை சபாநாயகர் மற்றும் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஆகியோரிடம் நேரில் தெரிவித்தேன் என்று அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் vanathi srinivasan ISO தரச்சான்றிதழ் வாங்கியதை திமுக மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி கிண்டல் செய்துள்ளார். சிம்பு நடிப்பில் வெளியான கோயில் திரைப்படத்தில் நடிகர் வடிவேலு நாச்சியப்ப பாத்திரக்கடையில் கப்பு வாங்கியது போல் 5000 ரூபாய் கொடுத்து சான்றிதழ் வாங்கிய vanathi srinivasan. பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan தனது அலுவலகத்திற்கு QRO cert என்ற நிறுவனத்திடம் இருந்து ISO 9001:2015 certification பெற்றுள்ளார் என அதை ஊடகங்கள் மூலம் பெருமையாக விளம்பரப்படுத்தி வருகிறார். இந்த சான்றிதழ் பெற்ற விவகாரத்தில் முறைகேடு இருக்கிறது. வானதி சீனிவாசனுக்கு சான்றிதழ் வழங்கிய QRO cert நிறுவனத்தின் டெல்லி அலுவலக பொறுப்பாளர் ஷாலு குப்தா, இவர் பாஜகவை சேர்ந்தவர். BJP social media convener Mandal Paschim Vihar என்ற பொறுப்பிலும் அவர் உள்ளார். டெல்லி பஷ்சிம் விகார் பகுதியில்தான் QRO cert நிறுவன அலுவலகம் இயங்கி வருகிறது என்று ராஜீவ்காந்தி விமர்சனம் செய்துள்ளார்.